Hi guys, welcome to Gopz Talk. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய நீளமான பீரங்கியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பீரங்கி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் உள்ள கீழவாசலில் தஞ்சை கோட்டையோட நுழைவாயிலில் தான் இந்த பீரங்கி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பீரங்கியோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜகோபால பீரங்கி. ஸோ இந்த பீரங்கி 500 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது, அதாவது நாயக்கர் காலத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பீரங்கியை யார் வடிவமைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் வடிவமைச்சிருக்காங்க. இதில் முழுக்க முழுக்க தமிழரோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பீரங்கியோட மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 26 அடி நீளம் இருக்குங்க. ஸோ இந்த பீரங்கியோட எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 22லேருந்து 26 டன் எடை வரைக்கும் இந்த பீரங்கியோட வெயிட் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஃபோனில் பார்க்கக்கூட கொஞ்சம் சின்னதாக தெரியலாம், பட் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் வந்து ரொம்பவே பெருசு. இந்த பீரங்கி எதுக்காக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளை வந்து தாக்குறதுக்காக தான். இந்த பீரங்கியோட முன்புறம் ஒரு துளை இருக்கும், மிகப்பெரிய துளை. ஸோ அந்த துளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான குண்டுகளை நிரப்பி அந்த தலைப்பகுதி இருக்குது. ஸோ அந்த தலைப்பகுதியில் ஒரு துளை இருக்குது. அது மூலியமாக திரியை வச்சு பற்ற விட்டோம் அப்படின்னா இதுதான் அந்த முன்புற துளை. இதில் தான் ஆயிரம் கணக்கான குண்டுகளை நிரப்பிடுவாங்க. ஸோ நம்ம பற்ற விட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஃபோர்ஸாக போய் எதிரிகளை வந்து அது தாக்கும். பீரங்கியில் முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இது எவ்வளவோ மழையிலையும் வெயில்லையும் புயல்லையும் கடந்திருக்கு, கிட்டத்தட்ட 500 வருஷங்களாக. ஆனால் இது கொஞ்சம் கூட துரு பிடிக்கலைங்க. இது இரும்பு தானே, ஏன் துரு பிடிக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து தேன் இரும்பால் உருவாக்கியிருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இரும்பு பார்த்திங்கன்னா வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து தேன் இரும்புனால உருவாக்கியிருக்கிறதுனால இது அப்படியே இருக்குது, எவ்வளோ பெரிய மழையும் வெயிலும் இருந்தாலுமே அந்த அளவுக்கு இதை வந்து ஸ்ட்ராங்காக உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கியை வந்து எப்படி இவ்வளோ பெரிய வெயிட்டான பீரங்கியை இங்கே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு டவுட் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து சின்ன சின்னதாக 100 துண்டுகள், நூற்றுக்கணக்கான துண்டுகள்னு சொல்லலாம். நூற்றுக்கணக்கான துண்டுகளாக இந்த பீரங்கியை வந்து வடிவமைச்சு அதை ஒன்றா இணைச்சி வெல்டிங் பண்ணி இவ்வளோ பெரிய பீரங்கியை வந்து கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அந்த தொழில்நுட்பத்தை கேட்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குல்ல. நம்மளால் இப்போ இவ்வளோ பெரிய பீரங்கியை இதே மாதிரி வடிவமைக்கவும் முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். பீரங்கியில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு துளை போட்டு அதில் வந்து வளையம் நிறையா மாட்டியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வளையம் மட்டும்தான் இருக்குது. இதில் எல்லாத்துக்கும் வளையம் வரும், மற்ற வளையங்கள் வந்து தெரியலங்க, அது ஏதோ காணா போன மாதிரி தெரியுது. ஸோ இந்த ரெண்டு வளையங்கள் தான் இப்போ இருக்குது. இந்த ரெண்டு வளையமும் நம்மளால் தூக்க முடியுமா, தூக்கி பார்க்க முடியுமான்னு கேட்டாவே டவுட்டு தான். ஸோ என்னால் தூக்க முடியல, ஜஸ்ட் அசைக்க மட்டும்தான் முடியுது. ஏன்னா அதுவே அவ்வளோ பெரிய வெயிட்டாக இருக்குது. ஸோ யாராவது இந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீரங்கியை வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம்.